ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதிரி நான் விசுவாசிக்கிறேன். பலர் நம்மிடத்தில் வந்து கேட்க போறாங்க. ஒரு பெருக்கத்தை பார்க்க போகிறோம். ஆமென். இடம் பத்தாம போகிற அளவு இந்த ஹாலெல்லாம் நிரம்ப போகுது. நிரப்புதல், நிரம்புதல், இது தேவனுக்கு ரொம்ப விருப்பமானது. ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு காலம் இருந்தது, ஒரு ஆத்துமாவுக்காவது சுவிசேஷம் சொன்னியா, ஒரு ஆத்துமாவையாவது சர்ச்சுக்கு கூட்டிட்டு வந்தியா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொல்றேன், காலம் வருது, பின்னாலே வந்துருவாங்க, கூப்பிடாமலே வருவாங்க. நாங்களும் வர்றோம். இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க, எதை செய்தாலும் உங்களுக்கு வாய்க்குது, வெற்றி மேல வெற்றி வந்து உங்க மேல வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி திரள் ஜனங்கள் நம்மை பின்பற்றுகிற ஒரு மாதிரியாய் கர்த்தர் வைக்க போகிறார். ஆமென். நிறைய பேர் வந்து கவனன் பண்ணுவாங்க. ஈசாக்கை வெறுத்தவர்கள் ஈசாக்கு கிட்ட கவனன் பண்றாங்க. பார்த்துட்டோம், ஒரு பக்கத்திலையும் கர்த்தர் இல்லை, உங்க கூட தான் தேவன் இருக்கிறார், அவருடைய மகிமை உங்க மேல இருக்கு. ஈசாக்கே, உங்க கூட நாங்க உடன்படிக்கை பண்ணிக்கொள்கிறோம், உங்களை நேசிச்சாதான் இனி நாங்க வாழ முடியும். அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க சத்துருக்கள். இந்த மாதிரி காலம் மாறுது. Thank you Jesus. பிரகாலா பரகபா. அதுல முதல்ல ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்லேருந்து வெளியே வருவீங்க. எப்படி வருவீங்கன்னு தெரியாது, ஆனா கர்த்தர் கொண்டு வருவார் அப்படிங்கிறத நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். அதற்கு செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் உங்களை செய்ய வைப்பார். அவருக்கு விருப்பமானபடி அவர் நம்மை மாட்டிக்கொள்வார். எல்லாமே நடக்கும். ரோமர் 8வது அதிகாரம் 37 இருந்து 39 வரை படிக்கும்போது படிங்க. Thank you Jesus.
இவைகள் எல்லாவற்றிலேயும்
இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில்
நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே.
அன்பு கூறுகிறவராலே, எப்படிப்பட்ட ஜெயம்? முற்றும் ஜெயம். இவைகள் எல்லாவற்றிலேயும் முற்றும் ஜெயத்தை நாம் எடுக்கிறவர்களாய் இருக்கிறோம். யார் மூலம்? நம்மிடத்தில் அன்பு கூறுகிற தேவன் மூலமாக. என்னென்ன விஷயங்கள் பாருங்க. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும், இவ்வளவு காரியத்தை சொல்லி இவைகள் எல்லாவற்றின் மேலும் கொஞ்சம் கொஞ்சம் ஜெயம் கிடையாது, முற்றிலும் ஜெயம் எடுக்கிறவர்களாயிருப்போம். அவர் சொல்கிறாரு, வேற எந்த சிருஷ்டியானாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். ஆமென். தேவன் மேல வைத்திருக்கிற அன்பிலிருந்து எதுவும் நம்மை பிரிக்க முடியாது.
பல பிரிவுகளை பார்த்திருப்பீங்க. நான் கர்த்தர் மேல் வைத்த அன்பிலிருந்து எதுவும் உங்களை பிரிக்க முடியல. அவர் நம்ம மேல் அன்பாக இருக்கிறார். இனி 1% கூட அந்த அன்பை அதிகப்படுத்த முடியாது. அந்த அளவு முழு அன்பையும் அவர் நம்ம மேல வைத்துட்டார். அதனால நம்ம என்ன பண்ணுவோமா? முற்றிலும் ஜெயம் எடுப்போம். அவர் நம்ம மேல முழு அன்பையும் வைத்துட்டார். ஜீவனை கொடுப்பதிலும் மேலான அன்பு ஒன்று இல்லை. அதை நம்ம முதல்ல புரிந்து கொள்ளணும். அவர் நம்ம மேல அன்பாகவே இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். ரெண்டு, ஏன் அவர் அப்படி அன்பு வைத்தார் அப்படின்னா முற்றிலும் ஜெயம் எடுக்க வேண்டும். எக்கச்சக்கமான நெகட்டிவ் இருக்கு, நெகட்டிவ் இஷ்யூஸ், அதுல எல்லாத்துலயுமே பூரணமான ஜெயத்தை எடுக்கணும். அதுக்காக அவர் சைடு அவர் சரி பண்ணிட்டார். இப்போ எப்படி இந்த முற்றிலும் ஜெயம் வெளிப்படுது அப்படின்னா, நம்ம எந்த அளவு அவர் மேல அன்பு வைத்திருக்கிறோம் என்பதின் அடிப்படையில. புரியுதா உங்களுக்கு? அவர் நம்ம மேல வைத்த அன்பில் மாற்றம் இல்லை, நாம் அவர் மேல் வைத்த அன்புல மாற்றங்கள் இருக்கிறது. 10 வருஷத்துக்கு முன்பு தேவன் மேல வைத்த அன்பு இன்னைக்கு எப்படி இருக்கு? குறைஞ்சிருக்கா இல்ல கொஞ்சம் கூடி இருக்கா?
Yeah.